ஒரு ஆடை குறைப்பு என்பது வந்து கேட்டா ஒரு மறைமுகமான ஒரு சிக்னல் இது. இவங்க வந்து ஒரு இதை இப்ப சொல்றாங்க இல்லையா, இந்த வார்த்தைகள் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற இந்த வார்த்தை இப்பதான் சொல்றாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஒரு ஒரு அஞ்சாறு பத்து வருஷமா. அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து செக்ஸுவலா இவங்க வந்து கேட்டா அதுக்கு ரெக்வஸ்ட் வச்சா அதை சம்மதிப்பாங்க. ஒரு கட்டத்துல சில நடிகைகள் வந்து அதுக்கு இணங்கினாங்க. இணங்காத நடிகைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இணங்க வைக்கப்பட்டாங்க. எப்படி இணங்க வைக்கப்பட்டாங்கன்னா அப்பதான் அடுத்த பட வாய்ப்பு இது போன்ற செக்ஸுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற அந்த அந்த விஷயத்துக்கு சம்மதிக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய நடிகைகள் அதுக்கு சம்மதிக்காத நடிகைகள் கூட சம்மதிக்க வைக்கப்பட்டாங்க. பல வகையில பிளாக்மெயில் பண்றது, பல வகையில வந்து அவங்களை கார்னர் பண்றது, அல்லது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி மறுக்கிறது, அடிச்சு துன்புறுத்துறது. கேரளால இருந்து பல நடிகைகள் வந்து பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய படத்துக்கு அழைக்கப்படுறதோட நோக்கம் என்ன? கேரளா நடிகைனா கேரளா பெண்ணா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு உள்நோக்கம் என்ன? அப்ப மலையாள நடிகையினாலே வந்து அவ வந்து மானம் இழந்தவ தானே உண்மை. யார் ஒரு நடிகைக்கு சார் யார் பாதுகாப்பு தரணும்? நடிகர்கள் பாதுகாப்பு தரணும். நடிகர்களே, மூத்த நடிகர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொது மேடையில mohanlal பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்தோம்ல. ஐட்டம் சாங்குன்ற பேரை வச்சு எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தை அதுங்க, ஐட்டம் சாங்குன்னு ஒரு பேரை வச்சு ஆள விடுறாங்க. சொல்லுங்க, ஒட்டுமொத்தமா தமிழ் சினிமாவோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற நடிகைகளோட பிரதிநிதி மாதிரி பேசுறாங்க. யாரு?
ராதிகா சார்.
ராதிகா.
KUKU SEITHIGAL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவேரா ஜெய்ஷங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கம்மா.
சார், சமீபத்துல திரையுலகத்திலே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது கேரளாவில் நடந்த பாலியல் துன்புறுத்தல், அதாவது நடிகர் நடிகைகள் ஏற்பட்ட பாலியல் துன்புறுத்தல். ஏமா ரிப்போர்ட் என்ன சொல்றதுன்னா, இது மாதிரி இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கிளம்பி இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா காலத்திலிருந்து கலர் சினிமா ஆரம்பித்த காலத்தில் வந்து நடிகைகளுக்கு வந்து என்ன கேட்டால் இந்த ஆடை குறைப்புன்ற அந்த அந்த மாதிரியான படங்கள் வர தொடங்கிடுச்சு. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் வந்து ஆடை ஆடை குறை குறைப்புன்றது இல்லை. ஆடை குறைப்பு எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இங்கே சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய, அது தயாரிப்பாளராகட்டும், இயக்குநராக இருக்கட்டும், மற்ற பிரிவினராக இருக்கட்டும், நடிகர் எல்லாருக்குமே என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஆடை குறைப்பு என்பது வந்து கேட்டீங்கன்னா ஒரு மறைமுகமான ஒரு சிக்னல் இது. இவங்க வந்து ஒரு இதை இப்போ சொல்றாங்க இல்லையா, இந்த வார்த்தைகள் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற இந்த வார்த்தை இப்போதான் சொல்றாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஒரு ஒரு அஞ்சாறு பத்து வருஷமா. அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து செக்ஸுவலா இவங்க வந்து கேட்டா அதுக்கு ரெக்வஸ்ட் வச்சா அதை சம்மதிப்பாங்க.
ஒரு கட்டத்துல சில நடிகைகள் வந்து அதுக்கு இணங்கினாங்க. இணங்காத நடிகைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இணங்க வைக்கப்பட்டாங்க. எப்படி இணங்க வைக்கப்பட்டாங்கன்னா, அப்பதான் அடுத்த பட வாய்ப்பு, அப்பதான் சினிமாவில வந்து நீங்க நிக்க முடியும், இதெல்லாம் சினிமாவில சகஜம் இப்படி சொல்லி ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி நடிகைகளை வந்து படுக்கைக்கு தயார் பண்ணிட்டாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல அப்படிலாம் இல்லையான்னு கேட்டா இருந்தாங்கன்னா அவங்க என்னன்னு கேட்டா ஒரு குறிப்பிட்ட நடிகரோட வந்து மட்டும் அவங்க வந்து உறவு வச்சுக்கிட்டு அவங்களுடைய குடும்பமே நடத்துவாங்க. அதுக்கு நீங்க சாவித்திரிலாம் ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஆனால் அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கிற ஜெமினி கணேசன் எப்படி இருந்தாருன்றது நம்ம பார்க்க தேவையில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை ஒரு குறிப்பிட்ட நடிகரோட இணங்கி இருப்பாங்க. அதுக்கு ஏவிஎம் ராஜன் நீங்க எடுத்துக்கலாம், புஷ்பலதா எடுத்துக்கலாம், கபூர் சொல்றேன். ஸோ என் எஸ் கிருஷ்ணன் எடுத்துக்கலாம், டி எம் மதுரம் எடுத்துக்கலாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அதே மாதிரி இவர் கூட தங்கவேலு கூட ஒரு குறிப்பிட்ட நடிகரோட வந்து அவங்க உறவுல இருந்து திருமண உறவுக்கே போயிட்டு அவங்க வந்து வாழ்வாங்க. ஆனால் கலர் சினிமா வந்த காலத்துல அதுக்கப்புறம் கேட்டா நடிகைகள் வந்து எல்லாத்துக்கும் சம்மதிப்பாங்கன்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சில நபர்கள் மட்டும், ஒரு மூத்த நடிகை இப்போ வந்து வாய்க்கையே பேசுறாங்கல்ல, அது போன்ற நடிகைகள் வந்து அந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒத்துக்கிட்டதுனால வெற்றி சினிமாவில் நம்ம வந்து வெற்றிகரமா நம்ம வந்து வந்து வெற்றி அடையணும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உச்ச உச்சத்துக்கு போகணுன்றதுக்காக இது போன்ற செக்ஸுவலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற அந்த அந்த விஷயத்துக்கு சம்மதிக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய நடிகைகள் அதுக்கு சம்மதிக்காத நடிகைகள் கூட சம்மதிக்க வைக்கப்பட்டாங்க. பல வகையில பிளாக்மெயில் பண்றது, பல வகையில வந்து அவங்களை கார்னர் பண்றது, அல்லது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி மறுக்கிறது, அடிச்சு துன்புறுத்துறது, இப்படியான வந்து பல விஷயங்கள் வந்து அதுதான் அவங்க விசித்ரா கூட சொன்னாங்க இந்த பாலையா விஷயத்துல.
பிக் பாஸ்ல சொல்லியிருந்தேன்.
ஆஹ் அப்படி இருக்கும்போது இது வந்து என்ன கேட்டீங்கன்னா வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்ன்ற அந்த ஆஸ்பெக்ட்ல தான் வந்து அதுக்கு முதல் காரணம் ஒரு பாவனாவோட விவகாரம் தெரியும் உங்களுக்கு.
நிச்சயமா
அந்த மாதிரி தான் முதல்ல துணிச்சலா புகார் தராங்க. அதுக்கு பிறகுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கமிட்டி அமைக்கப்படுது. பதினேழுல கமிட்டி அமைக்கிறாங்க, பத்தொன்பதுல ரிசல்ட் வெளியே, அதாவது அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனா அந்த அறிக்கையை வந்து வெளியே வராம அப்படியே கிடப்புல வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து கேட்டா வந்து சினிமா நடிகர்கள் வந்து எல்லை மீறி போகும்போது இது ஒரு ஆர்டிஐல வந்து ஒரு தகவல் கேட்டு அனுப்புறாங்க. ஆர்டிஐ தகவல் வந்து வெளியே வரணும், ஆர்டிஐ மூலம் வெளியே கொடுத்தாகணும். அது வெளியே கொடுக்கும்போது சில பகுதிகள் மறைச்சிட்டு தான் கொடுக்குறாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ தகவல் நேரடியாக கொடுக்கல, தகவல் மறுக்கப்பட்டு கமிஷன் வரைக்கும் போய் கமிஷன் தலையிட்ட பிறகுதான் அந்த அறிக்கையும் வெளியே வருது. அப்போ அந்த அறிக்கையில வந்து இந்த மாதிரியான ஒரு பூதாகரமான விஷயங்கள் பல விஷயங்கள் வந்து வருது. நடிகைகள் வந்து அவங்களுடைய பேட்டிகள், அவங்க யாரால யாரால எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தப்பட்டாங்கன்னு வரும்போது வெறும் பெரிய உச்சாணி கொம்புல இருக்கிற நடிகர்களே அதில் இருக்கிறாங்கன்னும் போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு.
ஓகே சார், இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டுக்கு வந்து இப்ப சமீபத்துல kerala சினிமா வந்து குறிப்பிட்டு தாக்குறது பின்னாடி வந்து ஒரு அரசியல் காரணமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்லாம் பரவுது.
இல்ல, அது மாதிரி இவங்க வந்து அரசியல் காரணம் இருக்கிறதா சொல்றாங்க இல்லையா? இப்போ இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணும் போதே தெரியும் இல்ல, எப்பயும் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணும் போது ஆஹ் அதோட ரிப்போர்ட்டை வந்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த ரிப்போர்ட் வரும்ன்றது தெரியும் அரசுக்கு. அப்போ அதை வந்து வெளியிடாம நிறுத்துறதுக்கு வேணா அரசியல் காரணங்கள் இருக்கலாம், ஒரு அரசியல் அழுத்தங்கள் இருக்கலாம். ஏன்னா வந்து அரசியல் நடிகர்களுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கலாம், அது கட்சிகள் இருக்கலாம், நிர்வாகிகள் இருக்கலாம். அதனால வந்து அதை வெளியிடாம இருந்ததுக்கு வேணா உங்களுக்கு சொல்லலாம், ஆஹ் கிடப்புல வச்சதுக்கு அரசியல் காரணம் சொல்லலாம். ஆனா வெளியிட்டதுக்கு அரசியல் காரணம் சொல்ல முடியாது இல்ல.
சார், குறிப்பிட்ட நடிகர் வந்து அங்க இடத்துல வந்து ஒரு தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்காரு. நடிகர்கள்லாம் வந்து அரசியலுக்கு வராங்கன்ற அச்சத்தினால வந்து அரசியல் தலைவர் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்கு.
இல்ல, அது கேரளால வந்து சொல்றாங்க சார். என்னன்னு கேட்டா நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து தடுக்கிறதுக்காக இதை பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமா வந்து நடிகர்களையே வந்து அவங்களுடைய அரசியல் வருகையை தடுக்கணுன்றதுக்காக பண்ணாங்கன்னா அது உண்மை இல்லை. ஏன்னா இது வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கமிட்டி அமைச்சது பதினேழு கமிட்டி அமைச்சதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இப்படி ஒரு சர்ச்சையான பேச்சு வந்துடுச்சு. கேரளால இருந்து பல நடிகைகள் வந்து பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய படத்துக்கு அழைக்கப்படுறதோட நோக்கம் என்ன? கேரளா நடிகைனா கேரளா பெண்ணா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ பெண்களுடைய மானம் தொடர்பான விஷயம்ன்றதுனால இது வந்து அரசு வந்து ஒரு பொறுப்போட அக்கறையோட எடுத்துட்டு இருக்கு. ஏன் வந்து தமிழ் இங்க தமிழ் சினிமாவா இருக்கட்டும், ஆந்திர சினிமாவாக இருக்கட்டும், அல்லது மும்பை சினிமாவாக இருக்கட்டும், அல்லது வேற எந்த சினிமா வந்தாலும் இந்த குறிப்பிட்ட வந்து மலையாள கேரளால வந்து பெண்களை மட்டுமே ஏன் பயன்படுத்துறாங்க? அப்பவே அது வந்து வெளிச்சத்துக்கு வருது. இப்ப தமிழ் சினிமாவில தமிழ் தமிழ் பொங்கின பல பேர், ஆந்திராவில வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர தெலுங்குன்னு பேசுன பல பேர், மும்பையில வந்து பாத்தீங்கன்னா வந்து பேசின பல பேர், மும்பை வந்து ஹிந்தி பத்தி பெருமையா பேசக்கூடிய எல்லாருமே மலையாள பட நடிகைகளை வந்து அழைக்க வேண்டிய காரணம் என்ன? அப்ப இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பாலியல் சுரண்டல் இருக்குன்றது வந்து ஒரு ஒரு ஆய்வின் மூலமா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு உள்நோக்கம் என்ன? அப்ப மலையாள நடிகையினாலே வந்து அவ வந்து மானம் இழந்தவ அப்படியான ஒரு சொல் வந்து இனி வரும் காலங்களும் அப்படி யாரும் இல்லை. ஓ எனக்கே சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க சினிமா வட்டாரத்துல பேசும்போது அது வந்து பாத்தீங்கன்னா வந்து கேரளால இருந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன் கேரளால இருந்து கொண்டு வராங்க நடிகைகள்னு சொன்னா, அது நானே கேட்பேன், ஏன் கேரளா ஏன் தமிழ் சினிமாவில் இங்க தமிழ்ல பெண்கள்னா கேரளால இருந்து கொண்டு வந்தா அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஈஸியா ஒத்துப்பாங்க, மறுக்க மாட்டாங்க. இப்படியான ஒரு சில வார்த்தைகள் சினிமா வட்டாரங்கள்ல வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ அந்த மாரி செல்வராஜ் எடுத்துங்க, இவரை எடுத்துங்க, ரஞ்சித் எடுத்துங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிற தங்கர் பச்சான் எடுத்துங்க, பாரதி ராஜாவை எடுத்துங்க.
இப்போ பாரதி ராஜா வந்து உங்களுக்கு தெரியும், அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர். அதே மாதிரி வந்து தங்கர் பச்சான் எந்த சமூகத்தை சார்ந்தவர்ன்றதை அவங்க அடையாளப்படுத்திட்டு இருக்கிறாங்க பல முறை. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜன் ரஞ்சித் சரி, இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்துல இணைகிறாங்க. என்ன இணைகிறாங்கன்னு கேட்டா, இவங்க எல்லாம் ஒரு விஷயத்துல இணைகிறாங்க.
ஜாதி கட்டமைப்புக்குள்ள
என்ன இணைகிறாங்கன்னா, இவங்களுடைய நடிகைகள் கதாநாயகிகள் எங்கன்னா கேரளா.
சமீபத்தில் அந்த பிரச்சனை கூட நடந்தது. வாழையிலையும் கேரளா நடிகை வச்சிருக்காங்க, கேரளாலையும் கேரளா நடிகை
ஆமா சார், அப்ப இது என்ன இப்ப நீங்க தானே விளக்கணும். ஒண்ணு சொல்லுங்க, kerala மலையாள நடிகை வந்து திறமைசாலிகள், திறமையான நடிகைகள் அப்படியா சொல்லுங்க. தமிழ் சினிமால இருந்து கொண்டு வந்தா அவங்களுக்கு நடிக்க தெரியாது சொல்லுங்க.
சொல்ல மாட்டாங்க.
அதை தான் நான் சொல்றேன். அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ ஏதோ இந்த அப்ப அந்த அந்த ஒரு வார்த்தை வந்து நிஜமாகுது இல்ல, அதை எப்படி நீங்க மறுப்பீங்க? அப்ப இவங்க மலையாள பெண்களை நடிக்க வைக்க வேண்டிய காரணம் என்னன்னா, இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்பாங்க.
இவங்களாம் அந்த
அப்ப இது மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்டுக்கே அவமானம் இல்லையா? ஒரு மாநிலத்துக்கே வந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து அவமானம் இல்லையா இது? அதுல இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒரு அவமானம் இல்லையா? இதை தாண்டி அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லையில நிக்குதா? வெறும் நடிகர்கள் அல்லது சினிமா வட்டாரங்களோட அந்த அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நிக்குதா? அதை கடந்து பல பேரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து வேலையே பயிரை மேயும் போது பல பேரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை உடைச்சுக்கிட்டு வந்துருவாங்க. வேலையே இல்லாத போது வந்துருவாங்கல்ல. பல பேரும் அந்த பெண்களை வந்து பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியா வந்து அவங்க அபியூஸ் பண்ணலாம்ல. இதானே உண்மை. யார் ஒரு நடிகைக்கு சார் யார் பாதுகாப்பு தரணும்? நடிகர்கள் பாதுகாப்பு தரணும். நடிகர்களே, மூத்த நடிகர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொது மேடையில mohanlal பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்தோம்ல. அப்ப இது யார் பேசுறது?
அதுதான் கேட்கலாம். இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆக்டரோட பொண்ணு தான் டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ இது மாதிரி கேரளா சூப்பர் ஸ்டார் சொல்லக்கூடிய மம்முட்டியும் உட்காந்துட்டு இருக்காரு, mohanlal உம் உட்காந்துட்டு இருக்காரு. ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு செயலை வந்து அந்த இடத்துல செஞ்சுட்டாங்க.
அதுதான் சார். சார் இது நீங்க சொல்றீங்க,
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு நடிகரோட பொண்ணுக்கே வந்து இந்த மாதிரி நிலைமைனா நார்மலா ஒரு
அதுதான் சொல்றேன். சாதாரண ஏழை பெண்கள் வந்து கிராமங்கள்ல இருக்கக்கூடிய வந்து பெண்கள் வந்து சினிமா ஆசையில வராங்க. அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நடுத்தர குடும்பம், ஏழை குடும்பங்கள் வந்து சினிமால வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கேட்டு கூட வராங்க. இங்க எல்லாம் பிரதானமான ஹீரோக்களை ஹீரோயின்களை மட்டுமே பேசிட்டு இருக்கிறோம். இன்னும் துணை நடிகைகள்ல வந்து எவ்வளவு பேர் வராங்க. ஸோ அவங்களெல்லாம் இவங்க எந்த வகையில வந்து இவங்க வந்து அபியூஸ் பண்ணுவாங்கன்னு பாருங்க. இதை தாண்டி வந்து கேட்டா சில நடிகைகள் மனம் திறந்து பேசுறாங்க, சில மூத்த நடிகைகள் மனம் திறந்து பேசுறாங்க. ரொம்ப வயதான நடிகைகள், ரிட்டையர் ஆகிற காலத்துல இருக்கக்கூடிய சாந்தி வில்லியம்ஸ் போன்றவங்க எல்லாம் பேசுறாங்க. அவங்களுக்கு பேசுறதுல நோக்கம் இருக்கு. எதிர்காலத்துல இப்படியான ஒரு ஒரு அணுகுமுறை இருக்கக்கூடாது, திறமைசாலிகளை வந்து ஊக்குவிக்காம யாரை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஒத்துக்கிறாங்களோ அந்த நடிகைகளை ஊக்குவிக்கிற மாதிரி சினிமா இருக்கு. பல நடிகைகள் வந்து சீரழிக்கப்பட்டிருக்கிறாங்க.
அப்படின்னு அவங்களுடைய கவலை தெரியுது. திரு அந்த அம்மா திருமதி சாந்தி வில்லியம்ஸ் அவங்க முகத்துல அவங்க பேசும்போது ஒரு பொறுப்பான ஒரு தாயின்ற அந்த அடிப்படையில அவங்க பேசுறாங்க. அதே மாதிரி ஷகிலாமாவும் சரி, அவங்களும் வந்து பேசுமான்னு கேட்டா, ஏன்னா அவங்க வந்து அதான் உங்களுடைய லாங்குவேஜ்ல அதான் ஒட்டுமொத்தம்னு கேட்டா கவர்ச்சி நடிகைன்னு சொல்றாங்க. இங்க கவர்ச்சி நடிகைன்னா கவர்ச்சி எல்லா நடிகையும் தான் கவர்ச்சியா நடிக்கிறாங்க இப்போ, சரியா? ஸோ கவர்ச்சி நடிகை என்ன, கதாநாயகிகளும் கவர்ச்சி காட்டலையா என்ன? அப்ப கதாநாயகர்கள் நடிச்சா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கதாநாயகின்னு சொல்றது, இல்ல இவங்க நடிச்சாங்கன்னா அது கவர்ச்சி நடிகைன்னு சொல்றதுலாம் கிடையாது. அங்க வந்து அந்த படத்திலே வந்து முழுமையா அவங்க தான் இருக்கிறாங்கன்னா அவங்க கதாநாயகி. ஆனா கவர்ச்சி நடிகைன்ற அந்த முத்திரையை கொடுத்து அவங்க வந்து சொல்றாங்க என்னன்னு கேட்டா, இங்கேயும் இந்த மாதிரி நடந்திருக்கு, அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சது சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து தமிழ் சினிமாவில் அவங்க தான் முதல் வாயை திறந்ததே, தமிழ் சினிமாவிலையும் இது போன்ற பாலியல் சுரண்டல்கள் இருக்குன்றதை பேசியிருக்காங்க. அப்ப இதுக்கு வந்து என்னன்னு கேட்டா நிரந்தரமான ஒரு தீர்வை நோக்கி நகரணும். அடிப்படை முதல் காரணம் என்ன நான் சொல்லக்கூடிய எதுன்னு கேட்டா, அடிப்படை முதல் காரணமே வந்து கேட்டா, நடிகைகளுக்கு அவசியம் இருந்தால் மட்டுமே தான் ஆடை குறைப்புன்றதை பண்ணணும். நடிகைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமையான ஒரு விஷயம் சார், ஒரு படத்துல பார்த்தோம், சரியான ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த படத்துல வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் சார், எந்த காலேஜ்ல வந்து சார் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஜட்டி மாதிரி ஒண்ணு போட்டுட்டு மேல ஒரு ட்ரெஸ் வந்து மார்பை காமிச்சுட்டு போக முடியும்? இப்ப இருக்கிற காலேஜ்ல எங்கேயாவது முடியுமா அந்த மாதிரி?
முடியாது.
சினிமாவில எப்படி காட்ட முடியுது? ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி போறாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு பிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தொடை முழுவதும் காட்டிக்கிட்டு மார்பகத்தெல்லாம் வந்து காட்டிக்கிட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா காட்டுறதை நான் பாக்குறேன். இது எப்படி போறது? அப்போ இங்க ஆடை குறைப்புன்றது வந்து அந்த அந்த கதாபாத்திரத்துக்கு எங்க அவசியம் ஆகுதுன்னு பார்க்கணும். முதல்ல கதாநாயகியை காட்டினாலே இப்படிதான் காட்டணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா? இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஒரு சினிமா வெற்றி ஃபார்முலான்ற அடிப்படையில ஆடை குறைப்பு செய்து ஆட விட்டானுங்க. ஜெயமாலினி, அனுராதா, டிஸ்கோ சாந்தி, சில்க் சுமிதா, இன்னும் பல நடிகை. இப்போ கதாநாயகிகளே வந்து ஐட்டம் சாங்குன்ற பேரை வச்சு எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தை அதுங்க, ஐட்டம் சாங்குன்னு ஒரு பேரை வச்சு ஆட விடுறாங்க. அப்போ இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமா வந்து யதார்த்தத்தை விட்டு நழுவக்கூடாது. கவர்ச்சின்ற பேர்ல ஆடை குறைப்பு பண்ணும்போது அது ஆபாசமாகுது. அதை தாண்டி வந்து கேட்டா மறைமுகமா ஒரு சிக்னல் என்னன்னு கேட்டா, நான் இவ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடி ஆயிடுவா, முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை போட்டு நடிக்க சொல்லுங்க, அதை போட்டான்னா அவங்களுக்கு வந்து வெக்கமே இல்லைன்னு பொருள். அப்ப அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம்ன்ற அந்த முடிவுக்கு சினிமா வட்டாரத்துல இருக்கிற அத்தனை பேரும் வந்துடுறான். இயக்குனர் வந்துடுறான், தயாரிப்பாளர் வந்துடுறாங்க, நடிகர்களும் வந்துடுறாங்க. அப்ப அதை பார்க்கக்கூடிய பொது மக்கள்ல வந்து அதிகாரம் படைத்துல இருக்கிற அதிகாரம் படைத்த நபர்கள் வந்து எளிதா அணுக முடியல. அப்ப எங்க கோளாறு? ஆடை குறைப்புல தான் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற அந்த அடுத்த வார்த்தையை தொடங்குது. நீங்க ஆடை குறைக்கிறதுனாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களை கை வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க.
நிச்சயமா.
சரி சார், இதை தொடர்ந்து தமிழ்நாடு நடிகர் சங்கம் என்ன சொல்றதுன்னா, இங்கே இது வரைக்கும் யார் மேலேயும் வந்து அந்த குற்றச்சாட்டு வரல, அப்படி வந்தா அவங்கள வந்து அந்த நடிகரை வந்து அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் தடை பண்றோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதெல்லாம் வந்து ஆகிற கதை கிடையாது சார். முதல்ல இங்க வந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கும் போதே பேசக்கூடாதுன்ற சொல்ற அளவு தானே இருக்கிறாங்க.
ஏன் சார், எதனால?
ஆமா, பேசினா பல பேருடைய அந்த குட்டு வெளியாயிரும்ல. பல நடிகர்கள் வந்து நடிகைகள் வந்து பேசுறதே இது போன்ற பாலியல் சுரண்டல் இருக்குன்றத மறுக்கிற இடத்துல யார் இருக்கிறாங்க?
யாரும் இல்லை.
சொல்ற நடுக்கிற, அதாவது இந்த மாதிரி இப்போ இங்க பாலியல் சுரண்டல் இருக்கு, அது யாரோ ஒரு நடிகை பேசுறாங்கன்னா உடனே மறுக்கிற இடத்துல ராதிகா வந்துடுறாங்க, குறைஞ்சிருச்சுன்றாங்க.
அவங்கள தானே சார் இப்போ சொன்னாங்க.
அதுதான் சார் அவங்க தான் சொல்றாங்க, எனக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு, ஆனா குறைஞ்சிருச்சு, தமிழ் சினிமால குறைஞ்சிருச்சுன்றாங்க. அதை எப்படி கணக்கெடுத்தாங்கன்னு கேட்கிறேன் நான். குறைஞ்சதை அது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
அவங்கள யாருன்னா ரிப்போர்ட் யாருன்னா அமைச்சிருப்பாங்க அவங்களுக்கு.
அது நம்ம என்ன சொல்ல முடியாது. அது வந்து நீங்க ஊடகத்துல இருக்கிறது தான் கேட்கணும். அதை குறைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, மாதிரி எப்படி குறைஞ்சது உங்களுக்கு தெரியும்? அப்ப அதிகமா இருந்துச்சுன்னா எவ்வளோ அதிகமா இருந்ததுன்னா எவ்வளவு எவ்வளவு அதிகமா இருந்துச்சு, எதை வச்சு கணக்கிட்டாங்க குறைஞ்சிருச்சுன்றது சொல்லுங்க.
எதை வச்சு அதை கணக்கிடுறீங்க
ஒட்டுமொத்தமா தமிழ் சினிமாவோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற நடிகைகளோட பிரதிநிதி மாதிரி பேசுறாங்க. யாரு?
ராதிகா சார்?
ராதிகா. தமிழ் சினிமா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற நடிகைகள் இருக்காங்களா, அவங்க பிரதிநிதி மாதிரி பேசக்கூடாதுல்ல, அவங்க லீடர் மாதிரி பேசக்கூடாதுல்ல. குறைஞ்சிருச்சுன்னா எப்படி குறைஞ்சிருச்சு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
சரி சார், இதுக்கு முன்னாடியே வந்து இந்த மீட்டூன் ஹேஷ்டாக் மீட்டூன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சு.
ஆமா,
அப்பயும் இதே மாதிரி பல சிக்கல்கள் எழுந்தது. ஆனா வந்து இப்போ அது இருக்கிற இடமே தெரியாம அழிஞ்சு போச்சு.
ம்
அதே மாதிரி இந்த கேரளா விஷயத்தையும் மூடி மறைச்சிருவாங்களா சார்?
சார், இங்க மூடி மறைச்சாலும் சார் இது வெளியில வந்துருச்சு சரிங்களா? இனி வந்து பார்த்தீங்கன்னா இது இது இதுக்கு தீர்வை நோக்கி நகரலன்னா இதை விட மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை இந்திய சினிமா வந்து அனுபவிக்கும்.
எதை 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 சொல்றீங்க?
ஆமா, இது வந்து ஒரு நல்ல துவக்கம். வந்து ஒரு புகார் அடிப்படையில ஒரு அரசு, ஒரு பொறுப்பான ஒரு அரசு, ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வந்து போட்டு அந்த அறிக்கை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் உழைச்சிருக்குது. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த பாதிக்கப்பட்ட தமிழ் சினிமா நடிகையோட அம்மா மாதிரி இருக்கிறாங்க இந்த ஹேமா, ஜஸ்டிஸ் ஹேமா. ஸோ இது வந்து நல்ல துவக்கம். இந்த துவக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ரெண்டு வருஷம் உழைச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு மூத்த நடிகைகளும் நடிகையும் இருக்கிறாங்க சரிங்களா? அப்போ இதுக்கு வந்து தீர்வை நோக்கி இதை கொண்டு போறது தான் நல்லது. அது கேரளா அரசா இருக்கட்டும், அதை தாண்டி இங்க அத்தனை அரசுமே கேட்டா இது ஒரு தீர்வை நோக்கி நகரணும். இப்ப அந்த மாதிரி கேட்டாங்க பாத்தீங்களா, ரஞ்சினி கேட்டாங்க பாருங்க, தீர்ப்பாயம் வேணும், நீதிமன்றமே வேணும், தனியா ஒரு நீதிமன்றமே வேணும்னு கேட்கிறாங்க, தீர்ப்பாயமே வேணும்னு கேட்கிறாங்க. இதுதான் நல்ல அணுகுமுறை. இதை நோக்கி அடுத்த கட்டம் நீங்க இவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா அவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்களான்றதுலாம் ரெண்டாவது. நீங்க அடுத்த கட்டம் நான் கேட்டா இது பாதிக்கப்பட்டது உண்மைன்னு தெரிய வருது, இவ்வளவு பேர் பாதிப்பை ஏற்படுத்துறாங்கன்னு தெரிய வருது, மிகப்பெரிய ஸ்டார்கள்லாம் அதுல உண்மை இருக்கிறாங்கன்னு தெரிய வருது. அப்போ நீங்க என்ன செய்யணும் கேட்டா ஒரு தீர்ப்பாயம், ஒரு ட்ரிபுனல் அமைக்கலாம். அப்ப அந்த ட்ரிபுனல் அமைச்சா நாளைக்கு திடீர்னு பாதிக்கப்பட்டவங்க நேரா போயிட்டு வந்து ஒரு வழக்கு தொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து அசிங்கமாயிரும், அவமானமாயிரும் சொல்லிட்டு அவனுக்கு ஈஸியா வந்து இவங்களை வந்து ஏதோ இந்த டிஷ்யூ பேப்பர் மாதிரி யூஸ் பண்றாங்க பாருங்க நடிகைகளை, அவங்களாம் அலர்ட்டா இருப்பாங்க.
இதான் உண்மை. இது வந்து சரியான நடவடிக்கைன்னா இது ஒரு ட்ரிபுனல் அமைக்கணும். ரஞ்ச ரஞ்சனி அவர்கள் சொல்றது கரெக்ட்.
அரசாங்கத்துல என்ன சார் பெரிதா இருக்கு? ஏன்னா எல்லாருமே வந்து பெரும் பணக்காரர்கள், பெரிய ஸ்டேட்ல ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடியவங்க, அவங்க மேல என்ன சார் நடவடிக்கை எடுத்துட முடியும்?
அதுதான் சார், நடவடிக்கை எடுக்க முடியாதுலாம் கிடையாது சார். இங்க பணக்காரன் ஏழெல்லாம் கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க வந்து வந்து ஸ்ட்ராங்கா நின்ட்டாங்கன்னா பாதிக்கப்பட்ட தரப்புல இருக்க வந்து இப்ப நான் கேட்கிறேன் வந்து நூத்தி ஐம்பது படத்தை நடிச்சவர் மூன்றாவது சூப்பர் ஸ்டார் திலீப், அவர் மேல புகார் கொடுத்தாங்கல்ல பாவனா, அந்த புகார் எடுக்க எடுத்துக்கப்பட்டது எடுக்கப்பட்டது இல்ல, மூடி மறைக்கல. அதுக்கப்புறம் நீதிமன்றம், கோர்ட்டு, கேஸ், ஜெயில் எல்லாம் அலைஞ்சார்ல. அப்போ இங்க வந்து என்ன கேட்டா இதுதான் இங்க இருக்கிற ஒரு பார்வை கோளாறு. நீதியும் சட்டமும் வலிமையா இருக்கு, அதை வந்து இவங்க நம்பணும். இப்போ மூத்த ராதிகா போன்ற மூத்த நடிகைகளே நீதிமன்றம் போனா வருஷ கணக்கில் ஆகும் அப்படின்னு சொல்லி அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ற அந்த மாதிரி துணியில அவங்க பேசுறாங்க. அப்படிதான் அவங்க சொல்ல வராங்க. ஏன் புகார் கொடுக்கணும்னு கேட்டா புகார் கொடுத்தா என்ன ஆயிடும்?
கட்சியில பிரதிநிதியா வேற
நிர்பயா கேஸ் ஆறு ஆறு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆனாலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்கல்ல. குற்ற அப்ப ஆறு வருஷம் நீதிமன்றத்துக்கு போனா ஆறு வருஷம் ஆனு கேட்டா அப்ப புகார் கொடுக்காம இருப்பீங்களா?
இல்ல
சட்டம் இருக்கு சார், ஒரு ஒரு பகுதியிலும் காவல் நிலையம் இருக்கு சார், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு இடத்துல வந்து பாலியல் துன்புறுத்தல் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த பகுதியில காவல் நிலையமே இல்லையா சொல்லுங்க.
இருக்கும்,
அந்த பக்கத்துல அங்கேயும் காவல் நிலையம் இருக்கு. உங்களுக்காக ஒருத்தர் அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு காவல் அதிகாரிகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நாலு கான்ஸ்டபிள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க போய் புகார் தரணும் சார். எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும் சார், முதல்ல நீங்க போகணும்ல. அங்க காவல் நிலையமே அந்த எல்லையே இல்ல, காவல் நிலையம் வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்குன்னு சொல்ல முடியுமா இந்தியாவுல?
முடியாது.
இங்க இந்தியாவில் இருக்க அத்தனை இடமும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டதா இருக்கும். அவங்கதான் பாதுகாப்பு தராங்க. நீங்க போய் முதல் முதல்ல புகார் தாங்க. நீங்க புகார் தந்து அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கணும்னா அது ரெண்டாவது. அது பிறகு நீங்க புகார் தரத தர்றதுக்கே வந்து புகார் தந்தா விசாரணை பண்ணா லேட் ஆகும் அப்படியே இருக்கு. ராதிகா பேசுறது வந்து சரியா இல்லை, நியாயமே இல்லை. எனக்கும் நடந்திருக்குன்றாங்க, புகார் தர மாட்டேன். இன்னொருத்தர் பேசுறாங்க, நீங்க பேசாதீங்க, என்கிட்ட சொல்லுங்க, அப்படிதான் இருக்கு. தீர்வு நோக்கி இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமா நடிகை பாதிக்கப்பட்ட யாரும் வாயை திறக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்.
இது சார் தமிழ் சினிமால இப்ப யாருமே வாங்கி திறக்க மாட்டாங்களா இந்த விஷயத்துல? அவங்க சார்
அதுதான் சார், அதை தடுத்துட்டாங்கன்னு சொல்ல வரேன் நான்.
எப்படி சார்?
ராதிகா வந்து அதை பேசாம தடுத்துட்டாங்க. அவங்க வந்து இதை வந்து வழியை வந்து பேசுற நோக்கம் என்ன, என்ன தீர்வு சொன்னாங்க?
எதுவும் இல்லை.
நீங்க புகார் கொடுத்தாலும் வந்து ஒன்னும் பெருசா நடவடிக்கை பண்ணாங்க, ஆறு வருஷம் ஆச்சு நிர்பயா கேஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப நோக்கம் என்ன, என்ன சொல்ல நம்பிக்கை விட்டோம்.
இப்போ
நீங்க புகார் தாங்கன்னு சொல்லணும். நீங்க காவல் நிலையத்துல புகார் தாங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், நான் போராடுறேன், அதுதான் சொல்லணும். அதை சொல்லலையே. எனக்கு நடந்திருக்காங்க, அவங்களும் புகார் தரல. என்ன விசாரணை பண்ணாங்க கேரளால இருந்து. நாங்க நான் வந்து நான் புகார் தரல, கேட்டாங்க, நான் சொன்னேனே தவிர நான் யார் மேலேயும் தனியா குற்றச்சாட்டு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் கேரவன் ஒரு கதையை எடுத்து விட்டாங்க. இவங்க பேருக்கு கேரவனே கிடையாது, அவங்களே சொல்றாங்க. ஆனா கேரவன் வந்து கேமரா வச்சு படம் பிடிச்சாங்கன்னு சொல்றாங்க. சரி, அதையாவது புகார் கொடுத்துக்கலாம், அதுவும் கிடையாது. அப்ப என்ன நோக்கம்? ராதிகா மேடம் ஒரு அட்டென்ஷன் வரணும்ன்றது நோக்கம். ரெண்டாவது யாரையும் அவங்க பாதுகாக்கிறாங்க. அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல நான் புரிஞ்சுக்கிட்டு அவ்வளவுதான். அவங்க ரெண்டு நேர்காணல ரெண்டு நேர்காணலையுமே அவங்க எந்த தீர்வும் சொல்லவே இல்லை. குறைஞ்சபட்சம் நீங்க காவல் நிலையத்துல போய் புகார் கொடுங்கன்னு கூட சொல்லவே இல்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஜஸ்ட் லைக் that அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவங்க என்ன இருக்கா. ரெண்டாவது அவங்க மேல ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆகுற மாதிரி
இல்ல, ஆனா அவங்க வந்து ஒரு ரோல் மாடலா நின்று இதுக்கான தீர்வு வந்து அவங்க முன்னிறுத்து நடத்திருந்தா
சார். அவங்க ரோல் மாடலே இருக்க வேணாம் சார். அவங்க அமைதியாக இருந்தா எல்லாரும் வந்து பல பேர் பேசியிருப்பாங்க சார்.
பேச வந்தவங்களே கெடுப்புதாங்க.
பேசுறதே கெடுத்துட்டாங்கன்னு சொல்ல வரேன் நான். ஆமா, ஷகிலா பேசுனாங்க, இப்போ அவங்க அடுத்து பேசவே இல்லை. இன்னும் பல நடிகைகள் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு அவங்க எல்லாம் பேசுறது நிறுத்திட்டாங்க. இவங்க மூத்த நடிகைகள் நடிகர்கள்லாம் வாங்க, மூத்த நடிகர்கள் எதுக்கு வரணும்? நடிகைகள் தானே வேணும்.
அது
மூத்த நடிகர் தான் வந்து பாத்தீங்கன்னா மைக்கை வந்து தொண்டையில விட்டோன்னு ஓடி போயிட்டாரு. அப்புறம் மூத்த நடிகர்கள் வரணும்னா அப்ப இது என்ன தெரியுது?
புரியுது சார்.
இது ஒரு வகையான ஒரு அச்சுறுத்தல் தானே.
ஆமா, நிச்சயமா.
அதுதான் அவங்க அவங்க வந்து இப்ப ராதிகா வந்து பேசுறது தான் வந்து தடுப்பு. அவங்க பேசி ஒரு மறைமுகமா மற்ற நடிகைகள் பேசாம தடுத்துட்டாங்கன்னு சொல்ல வரேன்.
சரிங்க சார். kerala நடந்த பாலியல் துன்புறுத்தல் பத்தி பல்வேறு தகவல்களை கூறுனீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.